வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாராளுமன்றத்தில் ராஜ்யசபால வக்பு சட்ட திருத்த மசோதா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆதரவாக 128 எம்பிக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. எதிராக 95 எம்பிக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த எதிராக ஓட்டு போட்ட 95 எம்பிக்கள் எந்தெந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தெரியுமா? இந்தி கூட்டணியை சேர்ந்த 88 எம்பிக்கள், பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சியை சேர்ந்த 4 எம்பிக்கள், அதிமுகவை சேர்ந்த 3 எம்பிக்கள். இப்போ அதிமுகவுடைய 3 எம்பிக்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அமித்ஷாவை போய் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு வராரு. அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம். அதிமுகவுடைய கூட்டணிக்காக அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் ஓடிக்கு இருக்கு. ஆனா அதிமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த அந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு போடாம எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஷாக்கு. இதுக்காக தான் அண்ணாமலை சொல்றாரு, அதிமுகவை எப்போதும் நம்பாதீங்க, திமுக ஈக்குவல் டு அதிமுக. திமுக என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறாங்களோ அதே அரசியலை தான் அதிமுக முன்னெடுக்கிறாங்க. அதனால அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து அதிமுகவோட கூட்டணி அமைத்து எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மளால ஏற்படுத்த முடியாது. அதனால இரண்டு திராவிட கட்சிகளும் வேண்டாம், நம்ம தலைமையில ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்குவோம். இப்போ ஜெயிக்க முடியல, தொகுதிகளாக கன்வெர்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் ஃபியூச்சர்ல இந்த என்டிஏவுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அண்ணாமலையுடைய பேச்சை டெல்லி மேலிடம் இந்த கூட்டணி விவகாரத்துல கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது பெரிய வருத்தமா இருக்கு அப்படின்னு பாஜகவினர் இந்த இன்சிடென்ட்டை சுட்டிக்காட்டி கவலை தெரிவிக்கிறாங்க. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, எதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சிங்க? தமிழகத்துல மொத்தம் 18 ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்காங்க, 18 எம்பிக்கள். இந்த 18 எம்பிக்கள்ல இந்தி கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் 12 பேர், திமுகவுக்கு 10 ராஜ்யசபா எம்பிக்கள், காங்கிரஸ் 1, மதிமுக 1. ஸோ டோட்டலாக 12 இந்தி கூட்டணி எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ இந்திய அலையன்ஸ் 12, அதிமுக 3, 3 அதிமுக எம்பிக்களும் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ 18 டோட்டல் ராஜ்யசபா எம்பிக்கள்ல 15 எம்பிக்கள் இந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்களா? பேலன்ஸ் 3 எம்பிக்கள் யாரு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய டிஎம்சி கட்சி இருக்குல்ல, அதனுடைய தலைவராக ஜி.கே. வாசன் இருக்காரு. அவரு இந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காரு. ஓபிஎஸ் ஆதரவு எம்பி ஒருத்தர் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டிருக்காரு. அப்ப 2 பேரு தமிழகத்தை சேர்ந்த 2 எம்பிக்கள் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பாமகவுடைய நிலைப்பாடு என்ன, பிஎம்கே உடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா? அவங்க ஆதரவாகவும் ஓட்டு போடல, எதிர்த்தும் ஓட்டு போடல. இந்த வாக்கெடுப்பை அவங்க கலந்துக்கல, புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அட்லீஸ்ட் பாமக பண்ணதையாவது பண்ணியிருக்கலாம் அதிமுக. ஆனா அதையும் பண்ணாம எதிர்த்து ஓட்டு போட்டுக்கிட்டு டெல்லியில போய் அமித்ஷாவை சந்திச்சு கூட்டணியை பத்தி பேசிட்டு வரீங்களே. ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாசு, ஸ்ரீராம் சேஷாத்ரி, ராஜகோபாலன் இவங்கெல்லாம் country first, party second, self third. அதனால அதிமுகவுடைய கூட்டணிக்காக அண்ணாமலை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்பட்டாலும் அது வந்து பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு கண்ட்ரி தான் ஃபர்ஸ்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இது கண்ட்ரி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே வருமா? அதிமுக முக்கியமான மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப இதே அதிமுகவோடு எப்படி கூட்டணி அமைத்து என்ன போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க பாஜக காரங்க? அதனால தான் ஃபர்ஸ்ட் கொள்கை தான் முக்கியம். அப்ப அந்த கொள்கையை வந்து வித்து அடமானம் வச்சுட்டு எப்படி கூட்டணிக்காக அதிமுகவோடு எப்படி வந்து இணக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய கருத்து. சரி, கூட்டணி வச்சாலும் வச்சுக்கோங்க, அதுக்கு அண்ணாமலையை எதுக்கு பலிக்கடை ஆக்குறீங்க அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பாஜக தொண்டர்களுடைய கருத்தா வந்து இருக்கு. நல்ல வேளை மக்களவையில அதிமுகவுக்கு ஒரு எம்பி கூட கிடையாது. இருந்திருந்தா மாநிலங்களவையில முதுகுல குத்துன மாதிரி அப்படியே மக்களவையிலையும் முதுகுல குத்திருப்பாங்க, இந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டிருப்பாங்க. நல்ல வேளை மக்களவையில இல்லை அப்படின்னு பாஜகவினர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.